Hello friends, welcome to V. Sumi's kitchen. போன வீடியோவில் நம்ம உப்பு சீடை பார்த்தோம். இந்த வீடியோவில் இப்போது வெள்ளை சீடை, அதான் கருப்பு சீடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே செஞ்ச மாதிரி நல்லா அரிசியை, பச்சரிசியை கழுவி காய வச்சு அரைச்சி மிக்சியில் அரைச்சி அதை நல்லா வறுத்து எடுத்தது, நல்லா கோலமாவு பதத்துக்கு வறுத்து எடுத்த மாவு. அதோட 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு வறுத்து எடுத்த அரைச்ச மாவு. அது கூட கொஞ்சம் எள் சேர்த்துக்கலாம். எள்ளு கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது வெள்ளை சீடைன்றதுனால ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதோட இதுக்கு தேவையான அளவு வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப்பு அளவு வெல்லம் போதுமானது. இதை நம்ம அரை கப் அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இது பாகு பதெல்லாம் எடுக்க வேண்டாம். தண்ணி கொதித்து அந்த வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். அப்போ வடிகட்டி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாவோட நம்ம ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உருக்கி எடுத்த வெண்ணெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த வெல்லம் ஸ்டவ்வில் வச்சு கொதித்த தண்ணியை இதோட சேர்த்து எடுத்துக்கலாம். பாகு பதம்லாம் வேண்டாம். நல்லா கரைஞ்சி லேசாக கொதி நுர வந்தால் போதும். அதை எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஸ்பூனால் முதல்ல கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு அந்த வெல்லம் கரைஞ்ச தண்ணி அது சரியான அளவாக இருக்கும். இதே அளவில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வெல்லம் தண்ணி கரெக்டாக இருக்கும் இந்த மாவு பிசைகிறதுக்கு. இருக்கிற வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைங்களாக, உப்பு சீடையை விட கொஞ்சம் பெரிய உருண்டைங்களாக மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். இதோட 2 ஸ்பூன் தேங்காயை சேர்த்துக்கலாம். இது முதல்ல மாவுலேயே சேர்த்தாலும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உப்பு சீடையை விட கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் நம்ம நிதானமான தீயில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு 2 சுற்று சுற்றுனிங்கனாலே போதும். நல்லா அழுத்தியெல்லாம் பிசைய வேண்டாம். வெல்லம் அதிகமாக இருந்தாலும் எண்ணெயில் கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியான அளவில் போட்டிங்கன்னா இந்த வெள்ளை சீடை நல்லா வரும்.
எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டைகளாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சாச்சு. எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டு மிதமான தீயில் இருக்கிற எண்ணெயில் நம்ம எல்லா உருண்டைகளையும் போட்டுக்கலாம். பாதி அளவு போட்டு முதல்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு, உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம். செவந்துருச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறினோடனே சீடை பதத்துக்கு வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்க உருண்டைகளையும் போட்டு நம்ம சீடைகளாக எடுத்துக்கலாம். வெள்ளை சீடை இதே மாதிரி செவக்க விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சீடை நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.